வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் திலீபனுக்கு, லெப்டினன்ட் கேர்னல் திலீபனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழீழ மக்களுக்காக, தமிழீழ விடுதலைக்காக உண்ணா நீலை அறப்போரில் உயிர் நீத்த தியாகி மாவீரன் திலீபனுக்கு எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே மாவீரன் திலீபனுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். லெப்டினன்ட் கேர்னல் மாவீரன் திலீபனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.